நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மேடை பேச்சாளரும் நமது சமுதாயத்தை சேர்ந்த மூத்த ஊடகவியலாளருமான திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய அந்த தமிழக அரசுடைய சின்னமா இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில்ல வந்து தமிழ்நாட்டுடைய முக்கிய அடையாளங்களா ஒருத்தராக இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து நேற்று வந்து அவருடைய ஒரு இசை நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட ஒரு இதுல வந்து கலந்துகிட்டாரு. அந்த கலந்து அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கும் போது இசைஞானிக்கு வந்து ஆஹ் அந்த வெண்கொடை அணிவிச்சு யானெல்லாம் மாலை போட்டு கடவுளுக்கு தரக்கூடிய அந்த வரவேற்பு நிகரான வரவேற்பை கொடுத்தாங்க. அது கொடுக்கும் போது வந்து அவர் அந்த கருவறைக்கு உள்ள போக போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அர்த்த மண்டபத்திலே வந்து தடுத்து நிறுத்தி அந்த அர்த்த மண்டபத்துடைய என்ட்ரன்ஸ்லேயே வந்து அவருக்கு உண்டான மரியாதை எல்லாம் செலுத்துறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நேற்று வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பயங்கர பேசு பொருளாச்சு. குறிப்பிட்ட கட்சியினர் வந்து இந்த விஷயத்தை வந்து பயங்கரமா வந்து நேற்று கொண்டுட்டு போனாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அத்தாணி மண்டபத்தோடு தடுத்து நிறுத்தப்பட்டார் இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயில்ல. சரி, அதை பற்றி திமுகவை சார்ந்தவர்கள் தான் அதிகம் பேசியதாகவும், அவர்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அதிகம் சமூக வலைதளங்களில் அதை பற்றி பேசியதாகவும், இதுதான் சனாதனம் என்றும், இந்த சனாதனத்தை தான் இன்றைக்கு இந்தியாவெங்கும் மத்தியில் ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு காப்பாற்றுகிறது என்றும், இளையராஜா சனாதனவாதிகளுக்கு துணை போய்விட்டார் என்றும் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள்.
நிச்சயமா.
நாம் என்ன கேட்கிறோம்? திமுக ஆரம்பித்த பொழுது அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு.
கண்டிப்பா.
அந்த கொள்கையை காத்துல பறக்க விட்டீங்க.
ம்
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று போராடினீங்க, வரவேற்கிறது. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் சொல்லி சட்டத்தை நாங்கள் தான் இயற்றினோம் அப்படின்னு திமுக சொல்லுது. அனைத்து ஜாதியினரும் இன்னைக்கு அர்ச்சகராகி இருக்காங்களா? நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கு.
இருக்கு.
நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தீர்ப்பதற்கு தமிழ்நாட்டை ஆள்கின்ற திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுச்சு? கோவில் கர்ப்ப கிரகத்துக்குள் அனைத்து ஜாதியினரும் நுழையலாம், ஆலய கர்ப்ப கிரக நுழைவு போராட்டத்தை தந்தை பெரியாரே நடத்திருக்கார்.
ம் ம்
நீங்க ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஆலய கர்ப்ப கிரகத்துக்குள் அனைத்து ஜாதியினரும் செல்வதற்காக நீங்க சட்ட ரீதியா என்ன பண்ணீங்க? ஆண்டாள் கோவில் கர்ப்ப கிரகத்திற்குள் அனுமதிக்கவில்லை என்று சமூக வலைதளங்கள்ல பேசுறீங்க. இளையராஜாவை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவிலில் கர்ப்ப கிரகத்திற்குள் அனுமதிக்காமல் இருப்பதற்கு காரணம் தமிழ்நாட்டை ஆளுகின்ற திராவிட மாடல் ஆட்சியா அல்லது வேறு யாராவது?
நிச்சயமா.
நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஆட்சிக்கு வந்த உடனே நீங்க எந்த கோரிக்கைக்காக போராடுறீங்க?
அனைத்து ஜாதிகளுக்கும் கோயில் கர்ப்ப கிரகத்துக்குள்ள நுழையணும், போராட்டங்க, அதை சாதிக்கணும் இல்ல? வெறும் வாய்ச்சவடால் அடிச்சா போதுமா?
அப்படி செஞ்சுட்டா வந்து அந்த மேல்தட்டு மக்கள் சொல்லப்படக்கூடிய அவங்களுடைய ஓட்டு வந்து உங்களுக்கு குறைஞ்சிடும் இல்லைங்களா?
இல்ல, இவங்க சொல்றாங்கல்ல பார்ப்பானி ஆதிக்கம், பார்ப்பானி ஆதிக்கம், பார்ப்பானி ஆதிக்கம் இருந்தது ஒரு காலத்தில், நான் மறுக்கல.
ம்.
அனைத்து அரசு பள்ளி, அரசு வேலை வாய்ப்புகளையும் அனைத்து அரசு கல்வியையும் பார்ப்பனர்களே ஆக்கிரமிச்சிருந்தாங்க. அதுக்காக வந்து தந்தை பெரியார் போன்றவங்களாம் போராடி அவங்க வந்து இடஒதுக்கீட்டை வாங்கி மற்ற அனைத்து தமிழ் சமூகத்தில் இருந்த ஜாதிகளுக்கும் கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
ஆனா என்ன நடந்தது? பார்ப்பனரிடமிருந்து மீட்டு கொண்டு வந்த அனைத்து தமிழ் சமூகங்களுக்கான உரிமையை இந்து மதத்தில் இருக்கின்ற முன்னேறிய சில சமூகங்கள் மட்டுமே பயன்படுத்தினாங்க. அந்த சமூகங்களுக்கு இன்னைக்கு ஆளுகின்ற திமுக அரசு துணையா இருக்கு.
ம்.
அந்த சமூகங்களை காப்பாற்றுவதற்காகவே ஜாதி வாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தணும்னு கதை விடுறாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த மறுக்கிறாங்க. அனைத்து ஜாதிக்குமான இடஒதுக்கீட்டை பரவலாக்குறாங்க. இது இன்னொரு முக்கியமான வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சட்ட திருத்தத்தை எதிர்த்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்கின்ற கம்யூனல் ஜீவோவை எதிர்த்து தந்தை பெரியார் போராடி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்த வைத்து ஜாதிவாரி இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த பெரியார் கடைசியா என்ன சொல்றாரு? பார்ப்பனர்களிடமிருந்து நாம் பறித்துக் கொண்ட பார்ப்பனரிடம் மீட்டு வந்த அந்த இடஒதுக்கீட்டை இந்து சமூகத்தில் இருக்கின்ற பல முன்னேறிய ஜாதிகள் அபகரிச்சுக்கிட்டான்.
ம்.
பார்ப்பனர்களிடமிருந்து எந்த இடஒதுக்கீட்டை மீட்டு கொண்டு வந்தோமோ அந்த இடஒதுக்கீட்டை முன்னேறிய ஜாதியில் இருக்கின்ற இந்த இந்து மதத்தில் இருக்கின்ற முன்னேறிய ஜாதிகள் அபகரிச்சுக்கிட்டான். அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க எந்த ஜாதி எத்தனை சதவீதம் இருக்காங்களோ அத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறா.
எத்தனைங்க?
நாம வந்து இன்னைக்கு பெரியார் கூட எவ்வளவு கருத்து முரண்பாடு இருந்தாலும் பெரியாரை வந்து நாம ஏற்றுக்கிட்டு செயல்படுறதுக்கு காரணம் இதுதான்.
கண்டிப்பா சார்.
எந்த இடஒதுக்கீட்டுக்கு தந்தை பெரியார் போராடினாரோ அதே இடஒதுக்கீடு எல்லாருக்கும் பயன்படலன்னு அதே இருக்காரு.
நிச்சயமா
அந்த நேர்மை அவருக்கு இருந்தது பெரியாருக்கு. அந்த பெரியாருக்கு அந்த நேர்மை இன்னைக்கு திமுக இருக்கா?
நிச்சயமா கிடையாது
உங்கள்கிட்ட அந்த ஒரு நேர்மை இருந்திருந்தா இந்த அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை இயற்றி அதுலயும் நீங்க எல்லா ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அவங்களுக்கு உண்டான அந்த நடைமுறையை நீங்க நடைமுறைக்கு கொண்டு வந்திருந்தா, சட்டத்தை திருத்தி இருந்தா இன்னைக்கு இளையராஜா அவமானப்பட வேண்டியிருந்திருக்காது.
சார். இப்போ இவங்க தான் வந்து இந்த குறிப்பிட்ட அந்த சில கட்சிகள், திமுகவும் அவங்களுக்கு அடிவருடிகளாக இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் தான் வந்து இளையராஜா வந்து அவமானப்படுத்தப்பட்டால் இளையராஜாவுக்கு அவமானம் சொல்றாங்க. ஆனா இளையராஜா அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பட்டர்கள் ஜீயர்கள் எல்லாமே சொல்றது இளையராஜாவுக்கு வந்து கொடுத்த மரியாதை வந்து தவறு, அதுல வந்து ஆகம விதிகள் வந்து பின்பற்றப்படவில்லை. ஏன்னா அந்த வெண்கொடை வச்சு அவருக்கு வரவேற்பு கொடுத்தது, பிளஸ் வந்து அந்த யானை வந்து மாலை போட்டது, இது எல்லாமே வந்து கடவுளுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை வந்து இவங்க இளையராஜாவுக்கு செலுத்திருக்காங்கன்ற மாதிரி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இளையராஜா வந்து நேற்று வந்து அவரோட தரப்புல இருந்து ஒரு தகவல் வெளியாக இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எந்த இடத்துலையும் வந்து என்னோட சுயமரியாதையும் தன்மானத்தையும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். என்னோட சுயமரியாதையை இழக்கிற அளவுக்கு தன்மானத்தை விட்டுக் கொடுக்குற அளவுக்கு எந்த ஒரு தவறான விஷயமும் நடக்கல, யாரும் இதை வந்து ஊதி பெருசுப்படுத்த வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இளையராஜாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் டைரக்டா வந்து திமுகவையும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளையும் தான் அட்டாக் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது ஆகம விதிகள் அதெல்லாம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான். எந்த விதிகளும் மக்களை தாண்டி எதுவுமே கிடையாது. மக்களை மீறி ஒரு விதி கிடையாது. ஆகம விதிகள் கூட மாற்றத்துக்கு உட்பட்டதுதான்.
ம்.
ஆகம விதிகள் மீறப்பட்டது அப்படின்னா இந்த ஒரு கோயில்ல தேவநாதன் ஒரு பூசாரி ஆகம விதி எப்படி மீறினா நம்ம தான் பார்த்துக்கணும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் இதெல்லாம் ஆகம விதி ஆகம விதி மீறினது தானே. அந்த கோவில் கர்ப்பகிரகத்திலேயே வேற ஒரு பொண்ணோட தவறா நடந்துகிட்டதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அதனால இந்த ஆகம விதிகள் பல முறை மீறப்பட்டிருக்குது. நாம இன்னைக்கு ஆகம விதிகள் மீறப்பட்டதா மீறப்படவில்லையா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசுவதை விட இன்றைக்கு இளையராஜாவுக்கு அவமானம் ஏற்படுத்தப்பட்டதா கூட இருக்கலாம். இளையராஜா என்னுடைய சுயமரியாதை நான் இழக்கல, என் சுயமரியாதையை காப்பாத்திக்கிட்டேன், நானு என்னுடைய சுயமரியாதை எந்த இடத்துலையும் இழக்கலன்னு இளையராஜா பேசுறாரு. ரைட், வரவேற்போம். இந்த ஆகம விதிகள் மீறப்பட்டதா இல்லையான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இதை வைத்து இன்றைக்கு அரசியல் செய்கின்ற திமுக, இதை வைத்து அரசியல் செய்கின்ற திராவிட கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி வந்தீங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் திமுகவும் அண்ணா திமுகவும் இளையராஜாவை போன்றவர்கள் கோவில்கள்ல அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு பேசுறீங்க. அப்படின்னு சொல்றதுக்காக அதுக்காக இந்த திமுக அரசு என்ன பண்ணுச்சு? சரி, நான் இன்னைக்கு திமுக அரசை நேரடியாக கேட்கிறேன். இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் அவமானப்படுத்தப்பட்டார் என்று வைத்துக் கொள்வோம். இளையராஜா அவமானப்படுத்தப்பட்டார், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மேஸ்ட்ரோ இசை ஞானி, இசைக்கென்று ஒரு பெரிய வரலாற்றை உருவாக்கியவர். அவர் வந்து பிரிட்டிஷ் மன்னர்களை மேற்பார்வையில் இருக்கின்ற ராயல் பில்ஹார்மோனிக் இசைக்குழுல போய் அந்த இசைக்குழுவில் நின்று சிம்போனி இசையை அமைத்து சாதனை படைத்தவர். ஆசியாவிலேயே இரண்டாவது நபர் இளையராஜா. இளையராஜா அவமானப்படுத்தப்பட்டார். இந்த இளையராஜாவை அந்த கோயில்ல இருக்க ஜீயர்கள்லாம் அந்த கோவில்ல இருக்க பூசாரிகள்லாம் அவமானப்படுத்தாங்கன்னா உடனே திமுக அரசு என்ன பண்ணிருக்கணும்?
ஆண்டாள் திருக்கோயில் சீல் வச்சிருக்கணும்ல.
கண்டிப்பா. மேல் பாதி
மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்துக்குள்ள தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை அனுமதிக்கல அப்படின்னு அந்த திரௌபதி அம்மன் ஆலயத்தை சீல் வச்சீங்கல்ல. இத்தனைக்கும் அந்த திரௌபதி அம்மன் ஆலயம் ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்திற்கு மட்டுமே சொந்தமான ஆலயம்.
கிராமத்துடைய அந்த குழுக்கு கட்டுப்பட்டது.
வன்னியர் சமூகத்துல மட்டும் இல்ல, வன்னியர் சமூகத்தில் இருக்கின்ற ஒரு பிரிவுக்கு மட்டுமே அது கோயிலும், ஒரு பிரிவுக்கு மட்டுமே சொந்தமான அந்த கோயில்.
கண்டிப்பா.
அந்த கோயில்ல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அனுமதிக்கலன்னு மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்தை பூட்டு போட்டு சீல் வச்சீங்கல்ல. இன்னைக்கு தன்னுடைய தமிழ் சமூகத்திலிருந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து எந்த பின்னணியும் இல்லாமல் வந்து இசைக்கென்று ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய இளையராஜாவை ஆண்டாள் கோயில் அவமானப்படுத்தியிருக்காங்க. இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகின்ற கோயில்.
கண்டிப்பா.
அங்க ஏன் சமத்துவத்தை கடைபிடிக்க? அதுக்கான சட்ட நடவடிக்கை நடவடிக்கை திமுக எடுக்காம வெறும் சமூக வலைதளங்கள் பேசுறீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய ஏமாற்று போயிருவீங்க.
நிச்சயமா.
அந்த காரியத்தை அவங்க பண்ணிருக்கணும்ல, அதை ஏன் பண்ணல?
கண்டிப்பா.
அப்ப வன்னியர்களுக்குன்னா ஒரு நியாயம், வட தமிழகத்தில் இருக்கின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்குன்னா ஒரு நியாயம். நீங்க பார்ப்பனர்களை எதிர்க்கிறீங்க, பார்ப்பானி ஆதிக்கத்தை எதிர்க்கிறீங்க, பார்ப்பனர்களுக்கு எதிரான அரசுங்கிறீங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விளிம்பு நிலை மக்களுக்கான அரசுன்றீங்க. ஆனா நீங்க அன்னைக்கு பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக தானே செயல்படுறீங்க, பார்ப்பானி ஆதிக்கத்துக்கு ஆதரவாக தானே செயல்படுறீங்க, நீங்க பிராமணர்களுக்கு ஆதரவாக தானே செயல்படுறீங்க. ஏன் கலைஞர் கருணாநிதியே வந்து பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் தன்னுடைய செயலாளராக வச்சிருந்தாரு.
ம்.
அப்புறம் என்ன உங்க பார்ப்பானி எதிர்ப்பு? என்ன விளிம்பு நிலை மக்களுக்கான உங்களுடைய ஆதரவு? வெறும் சமூக வலைதளங்கள்லயும் பொது வெளியிலையும் நீங்க பார்ப்பானி பத்தி பேசிட்டு அவங்களுக்கு ஆதரவாக நிக்கிறீங்க. இன்னைக்கு இளையராஜாவுக்கு இந்த அவமானம் நடந்தது, பாவத்துக்காக வச்சுக்கோ, அவமானம் நடந்ததுன்னே வச்சுக்கோ, அதுக்கு என்ன பிராயச்சித்தம்? அதுக்கு இன்னைக்கு ஆளுகின்ற திமுக அரசு என்ன செய்யும்? வெறும் பேச்சு விளம்பரத்தோடு இருந்துருவீங்களா? இது வந்து மக்களை ஏமாற்றுகின்ற மிகப்பெரிய செயல்.
நிச்சயமா.
இளையராஜாவுக்கு உண்டான மரியாதை மட்டுமில்ல, தமிழ் சமூகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் கோயில்ல மரியாதை கிடைக்கும். அவங்க அவங்க கோயில்ல அவங்க அவங்க தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. இப்ப கொங்கு மண்டலத்துல பொன்னர் சங்கர் அவங்களுக்கு கோயில்கள் இருக்கு. கொங்கு மண்டலத்தை சார்ந்த வேளாள கவுண்டர்கள் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு உரிமையுடையவங்க, மற்ற சமூகத்துக்கு உரிமை கிடையாது. அவங்க விருப்பப்பட்டு மற்ற சமூகத்தை அனுமதிச்சா கோயில்ல போகலாம், வழிபாடு நடத்தலாம், எல்லாமே செய்யலாம். அவங்க விருப்பப்படலன்றப்ப அவங்க கோயில் அவங்க கும்பிட்டுக்கிறாங்க, நீ உங்க கோயில்ல போய் கும்பிடு,
கண்டிப்பா.
அதாங்க நியாயம்.
நிச்சயமா
அது மாதிரி ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவங்களுடைய குலதெய்வம் இருக்கு, அவங்க குலதெய்வ வழிபாடு இருக்கு, அதுல அந்த சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா அங்க போய் குழப்பத்தை உருவாக்குனீங்க. அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு கோயில்ல தமிழகத்தினுடைய இசை மேதை, மேஸ்ட்ரோ இசை ஞானி இளையராஜா அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். அன்னைக்கு கூட என்ன சொன்னீங்க? இளையராஜா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களால்தான் அவருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி எம்பி கொடுத்துச்சுன்னு சொன்னீங்க.
பாரத கட்சி எம்பி கொடுத்திருக்காங்க.
அப்படின்னா இளையராஜா மட்டும் தான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரா? எத்தனையோ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்கல்ல. சாதாரண ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் கொடுக்கலாம்ல, அதையே வந்து கொச்சைப்படுத்தினாங்க. இளையராஜா ஒரு மிகப்பெரிய இசை மேதை, இசை ஞானி, அதை பாராட்டி நாங்க எம்பி பதவி கொடுக்குறோம்னா ரைட், பரவாயில்ல. நீங்க அப்படி சொல்லி ஏற்கனவே இளையராஜா அவமானப்படுத்திட்டீங்க எல்லாருமே.
ஜாதியை வச்சு பேசி.
ஆஹ் அப்படிங்கிறப்ப இன்னைக்கு இளையராஜாவுக்கு மட்டும் இல்ல இந்த அவமானம், எல்லாருக்குமே இந்த அவமானம் இருக்குது. இதை இந்த அவமானத்திலிருந்து சாதாரண சாமானிய மக்களை மீட்டெடுப்பதற்கு தமிழக அரசு சட்ட ரீதியா என்ன பண்ணுச்சு? இவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன சாதிச்சாங்க?
கண்டிப்பா
இதை வந்து சொல்றதுக்கு உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தேவையில்லையே, அதை யார் வேணாலும் சொல்லிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா
ஆக மக்களை ஏமாற்றுகின்ற இடத்துல தான் திமுக அரசு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாஃபர் சாதிக் திமுகவுடைய சென்னை மாவட்டத்துடைய அயலக அணி செயலாளராக இருந்தார். போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடிக்கு சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலுடைய மாஃபியாவா ஜாஃபர் சாதிக் இருந்திருக்கார்.
கண்டிப்பா.
அந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய நிறுவனம் தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல்ல சம்பாதித்த கருப்பு பணத்தை தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனத்தின் மூலமா ஒரு போலியான ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு ஒப்பந்தம் போட்டு அந்த போதைப் பொருள் கடத்தல்ல வந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்கினார் அப்படின்னு நேற்று காலையில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை ஒரு அறிக்கை விட்டிருக்கார். இதை மறைப்பதற்கு தான் இளையராஜா பிரச்சனைய இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல பெரிய விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் அண்ணாமலை தெளிவா இன்னொரு செய்தி சொல்லியிருக்கார். இது சம்பந்தமாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டிருக்காரு. ஒருவேளை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இனிமே வந்து அண்ணாமலைக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லுவார்.
அது ஐயாவுக்கு வேலை இல்லைன்னு சொன்ன மாதிரி
ஆமா, இவங்க பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் காரணம் என்னடான்னு கேட்டா அவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லை.
வேலை.
இவங்க மட்டும் தான் தமிழ்நாட்டுல வேலை வெட்டி இருக்குது, மற்றவங்களாம் வேற எந்த வேலையில இல்லை பாருங்க.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு இளையராஜா பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்காங்க. எனவே இன்னைக்கு இளையராஜாவுக்கு நடந்தது இந்த பிரச்சனை புராண காலத்திலிருந்து இருக்குது.
கண்டிப்பா.
சம்பூக சூத்திரன் தவம் தவம் செய்தால் அவன் வந்து அவனுடைய தலையை சேவலதான ராமபிரானுடைய வரலாறு. ஏன் சிதம்பரம் ஆஹ் தில்லை நடராஜர் கோயில்ல வந்து நந்தனை எரிச்ச அந்த பகுதி இன்னைக்கு வரைக்கும் மூடிதானே வச்சிருக்கேன், இன்னைக்கு வரைக்கும் திறக்காம இருந்தது.
ம்
இதெல்லாம் வந்து நீங்க வந்து தமிழ் சமூகத்துல மற்ற ஜாதிக்கு இழைக்கப்பட்ட அநீதின்னு பேசுறீங்க, ரைட், வரவேற்கிறோம். அந்த அநீதியை இந்த ஜனநாயக ஆட்சி நடக்கின்ற இந்த காலத்துல என்ன சாதிச்சீங்க? முடியாட்சி காலத்துல செய்யல, ஜனநாயக ஆட்சி நடக்கின்ற இந்த காலத்துல அநீதியை நீக்கி நீதியை நிலைநாட்டுவதற்கு நீங்க என்ன செஞ்சீங்க?
பெரியார் பெரியார வந்து கொள்கை மாடலா வச்சிருக்கீங்க, திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு.
எதையுமே செய்யல. ஆஹ் அம்பேத்கர் மாடல் சொல்றீங்க, Dravida model, Periyar model, Ambedkar model, இன்னும் என்னென்னலாம் இருக்கு எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. வெறும் வாய்ச்சவடால் மட்டும் தான் அடிக்கிறீங்க. இந்த தமிழ் சமூகத்துக்கான அனைத்து உரிமையை காப்பாற்றுவதற்கான எந்த வேலையும் செய்யல. நீட் தேர்வு ரத்து பண்ண நீட் தேர்வு ரத்து பண்ண ரகசியம் இருக்க நீங்க. அது அப்படியே வச்சிருந்தா ரகசியமாக இருக்கணும், அதனால வெளியே சொல்லாம இருக்கு.
அதான் ரகசியமாச்சே சார், வெளியே சொல்லாம
அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட ஆட்சியை தமிழ்நாட்டில் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டா அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்க. இளையராஜா ஆண்டாள் திருக்கோவில் அவமதிக்கப்பட்டா
அவமானப்படுத்தப்பட்டார்.
இளையராஜா இவங்க அவமானப்படுத்தலையா?
இளையராஜா வந்து இதே மாதிரி வந்து திருவண்ணாமலையில வந்து கிரிவலம் போகும்போது கூட அவருக்கு இதே மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சுச்சுவேஷன் உருவாச்சு. அப்ப வந்து கோபத்துல வந்து இளையராஜா வந்து இறங்கி நடந்து போன சம்பவம்லாம் இருக்கு. அன்னைக்கெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிக்காதவங்க இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து அதாவது அவங்கள அவங்களோட ஆட்சியில அவங்களோட கட்டுப்பாடு இருக்கக்கூடிய கோவில்ல அவர் அவமானப்படுத்தப்பட்டார் அப்படிங்கிறத வந்து ஏதோ ஆடுறது வந்து பாமக இல்ல அதிமுக இல்ல பாஜக கவர்மெண்ட் மாதிரி இவங்க வந்து சமூக வலைதளங்களை இவங்க கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வந்து இந்த மாதிரியான பதிவுகளை போறது வந்து நமக்கே வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. எதை நோக்கி இவங்க பயணம் பண்றாங்கன்றது.
அதாவது இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த அறிவியல் மேதை அப்துல் கலாம் காஞ்சி சங்கராச்சாரிய பார்க்க போறார். அங்க அவர் உட்கார்ந்திருந்த நாற்காலிய அவர் எந்திரிச்சு வந்த பின்னால தீட்டாயிடுச்சுன்னு சொல்லி தண்ணி ஊத்தி கழுவிட்டு அந்த வருவாங்க. அன்னைக்கு அப்துல் கலாமுக்கு ஆதரவா தமிழ்நாட்டுல குரல் கொடுத்த ஒரே தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா தான். இப்படி தனக்கு அவமரியாதை ஏற்படுத்தக்கூடிய இடத்திற்கு, தான் அவமரியாதைக்கு உள்ளாக்கப்படுகின்ற இடத்திற்கு செல்லாமல் அறிவியல் மேதை அப்துல் கலாம் தவிர்க்க வேண்டும்.
அப்படின்னு ஐயா சொன்னார். அவருக்கு நடந்த அந்த அவமரியாதையை அன்னைக்கு கண்டிச்சு அறிக்கை விட்டவர் தமிழ்நாட்டில் முதல் முதல் ஐயா தான். அதனால இப்ப இளையராஜாவுக்கு நடந்ததை கண்டிக்கிறது வேற, ஆனா அதை வச்சு இவங்களுடைய தவறுகளை மறைக்கிறதுங்கிறது வேற.
கண்டிப்பா.
ஏதாவது ஒரு தவறு இவங்க ஆட்சியில் நடந்துச்சுன்னா அதை மறைக்கிறதுக்கு இவங்க இன்னைக்கு கையில வச்சிருக்க ஒரே ஆயுதம் இந்துத்துவா சனாதனம், இந்துத்துவா சனாதனம், இதையே தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல சனாதனமா சாராயம் விற்க சொல்லிச்சு, சனாதனமா கஞ்சா விற்க சொல்லிச்சு, சனாதனமா கஞ்சா விற்கிறவங்க வந்து தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனத்துல வந்து ஒப்பந்தம் போட சொல்லிச்சு.
ம்.
நீங்க எதையோ சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கீங்க. இதைத்தான் இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு தண்டனை கொடுக்க மக்கள் தான் வந்து தன்னை தயார்படுத்திக்கணும்.
மிக்க நன்றி சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை பரிமாறிருக்கீங்க. மீண்டும் உங்களை இதே மாதிரியான மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.